மருத்துவமனை மருத்துவ கண்காணிப்புகளின் தலைமையில் தலைசிறந்த சிறந்த மருத்துவர்கள் செயல்படுவதை பார்க்க முடிகிறது பொதுவாக மருத்துவமனை சுத்தமாக பராமரிக்கப்படுகிறது நோயாளிகளிடம் விசாரித்த போது அவர்கள் சொல்லும்படியான குறைபாடுகள் இல்லை என்று கருத்தில் தெரிவித்தார்கள் ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த மருத்துவமனையில் இடவசதி இல்லாமல் இருக்கிறது இட நெருக்கடி அதிகமாக இருக்கிறது குறிப்பாக இந்த மருத்துவமனையில் நூறு படுக்கையில் உள்ள மருத்துவமனையாக செயல்படுவது வருத்தம் காரணம் இது நான்கு மாவட்டங்களுக்கு ஆக செயல்படுகின்ற மருத்துவமனை எனவே இந்த மருத்துவமனையை குறைந்தபட்சம் முன்னூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக உயர்த்த வேண்டும் அதற்காக நான் மத்திய அமைச்சரை அணுகி மறுபடுத்த இருக்கின்றேன் தேவைப்பட்டால் நாடாளுமன்றத்திலும் இதற்காக குரல் கொடுத்து இந்த மருத்துவமனையை விரிவாக்கம் செய்வதற்கு பாடுபடுவேன் அப்படி முன்னூறு மருத்துவமனையாக உயர்த்தினால்தான் பல மருத்துவ கருவிகள் குறிப்பாக சிடி ஸ்கேன் எம்ஆர்ஐ போன்றவை இங்கே இல்லாமல் இருக்கிறது அது படுக்கைகள் குறைவாக இருப்பதுதான் காரணம் என்று சொல்லப்படுகிறது எனவே படுக்கைகளை உயர்த்தி ஒரு சிடி ஸ்கேன் உடனடியாக நிறுவுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் மொத்தமாக சுமார் ரெண்டு ஏக்கர் தான் இருக்கிறது அது போதுமானதாக இல்லை எனவே மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் தமிழக அரசிடமும் கேட்டு அதிகமான இடத்தை ஒதுக்குவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் இன்றைய திறன் காலையில் நம்முடைய ராதாபுரம் பகுதிக்கு பேச்சுவாரை அணை தண்ணீரை கொடுப்பதற்காக மாற்றிற்கு சபாநாயகரும் நானும் சென்று அந்த திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம் தோவாளை சேனலில் ஏற்பட்ட உடைப்பின் காரணமாக இந்த ஆண்டு சற்று காலதவாதமாகிவிட்டது ஆனால் இன்றிருந்து ஐம்பத்திரெண்டு குளங்களை நிரப்புவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு செயல்பட்டு வருகிறது